இன்று தூய ஆவியின் சிறப்பான 9 கொடைகள் பற்றி அறிவோம். தூய ஆவியார் ஒருவருக்கு ஞானம் நிறைந்த சொல் வளத்தை அருளுகிறார். இன்னொருவருக்கோ அதே ஆவியார் அறிவு செறிந்த சொல் வளத்தை அளிக்கிறார். அதே ஆவியார் வேறொருவருக்கு நம்பிக்கை அருளுகிறார். அந்த ஒரே ஆவியார் மற்றொருவருக்கு பிணி தீர்க்கும் அருள் கொடையையும் அளிக்கிறார். தூய ஆவியார் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலையும், இன்னொருவருக்கு இறைவாக்கு உரைக்கும் ஆற்றலையும், வேறொருவருக்கு ஆவிக்குரியவற்றை பகுத்தறியும் ஆற்றலையும், மற்றொருவருக்கு பல வகை பரவச பேச்சு பேசும் ஆற்றலையும், பிரிதொருவருக்கு அப்பேச்சை விளக்கும் ஆற்றலையும் அருளுகிறார். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 8-10 வரை. கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்திலே கூறப்பட்டுள்ள இந்த 9 கொடைகளும் கிறிஸ்துவின் உடலாகிய திருச்சபையை கட்டி எழுப்புகிற பணியில் பிறரின் நன்மைக்காக பயன்படுத்த வேண்டிய தூய ஆவியின் சிறப்பான கொடைகளாகும். எசாயா 11வது அதிகாரம் வசனம் 1-2 கூறப்பட்டுள்ள கொடைகள் பெற்றுக்கொள்ளும் தனி மனிதரின் ஆன்ம வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. ஆனால் இக்கொடைகள் இதை பெற்றுக்கொள்கிறவரின் நன்மைக்கு அல்ல, மாறாக கடவுளின் மக்கள் அனைவரின் நன்மைக்காக பயன்படுத்த வேண்டியதொன்றாக இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில் ஆவியின் கனிகள் அல்லது கொடைகள் எது முக்கியமானது என்று மக்கள் கூட்டத்தை பார்த்து கேட்டேன். மக்கள் கூட்டத்தில் பலர் ஆவியின் கனிகள் முக்கியமானது என்றும், சிலர் ஆவியின் கனிகள் மற்றும் கொடைகள் இரண்டுமே முக்கியமானது என்றும் கூறினர். ஆம், இரண்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. நாம் ஆவியின் கொடைகளை வேண்டாம் என்று மறுக்கிறோம் என்றால் நாம் தூய ஆவியின் செயல்பாடுகளை மறுக்கிறோம் என்று பொருள். இக்கொடைகள் ஆவியின் வெளிப்பாடு என்பதை விவிலியத்தின் வாயிலாக நான் கண்டுணர்ந்தேன். பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுகிறது. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம். திருத்தூதர் பவுல் கூறியதாவது: நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை, ஆனால் அது தூய ஆவியின் வல்லமையை எடுத்துக்காட்டுவதாக அமைந்தது. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படையான மனித ஞானம் அல்ல. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 4-5. தொடர்வோமா நண்பர்களே?